Praise the Lord. ஒரு நிமிடம் உங்களோடு எனக்கு பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவராயிராமலும் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாகவும் இருக்கும்படியாக விரும்புகிற கர்த்தர் வார்த்தை இப்படியாக சொல்கிறது. மல்கியா 3ஆவது அதிகாரம் 18வது வசனம். நீங்கள் நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை காண்பீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமென். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நீங்கள் வித்தியாசத்தை காண்பீர்கள். ஆமாங்க, தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கிற உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நீங்கள் காண்பீர்கள். உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் மிகப்பெரிய வித்தியாசத்தை காண்பிப்பார். ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்க வாழ்வீங்க. ஆமென்.